ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலைப்பாயுதே மூவி ஸ்டைலில் ஒரு காதல் கதை. பட் அங்கே நடந்தது வந்து ஒரு உண்மையான காதல். பட் இங்கே வந்து ஒருத்தர் பொய்யான காதல் பண்ணியிருக்காரு. ஒரு பெண்ணு வந்து காதல் திருமணமும் பண்ணியிருக்காரு. அட் the same time பணத்துக்காகவும் நகைக்காகவும் ஆசைப்பட்டு இன்னொரு பெண்ணையும் வந்து ஏமாற்ற பார்த்துருக்காரு. என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Because நம்ம சொல்கிறது எல்லாமே ஒரு உண்மையான சம்பவம். நம்ம லைஃப்பை வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஆணுக்கும் அதே மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் கல்யாணம் நிச்சயமாகுது. 16ஆம் தேதி கல்யாணம். 15ஆம் தேதி ஈவினிங் கல்யாண சடங்கிற்காக பெண் வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்கறதுக்காக கால் பண்ணுறாங்க. கால் பண்ண யாருமே அட்டன் பண்ணல, யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணல. அதனால டைரெக்டாகவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு போனால் அங்கே வந்து யாருமே கிடையாது. ஸோ பக்கத்தில் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு சிலர் வந்து அந்த வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அதனால மருத்துவமனைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால சந்தேகம் அடைந்த பெண் வீட்டார் வந்து திருவள்ளூர் காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. போனால் மாப்பிள்ளை வீட்டாரும் இன்னொரு பெண்ணும் சேர்ந்து போலீஸ்கிட்ட பேசிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்களை பார்த்த போலீஸை வந்து கூப்பிட்டு, இந்த மாதிரி நீங்கள் நிச்சயம் பண்ண மாப்பிள்ளை வந்து வேறொரு பெண்ணை ஏற்கனவே திருமணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பெண் வீட்டார் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதிர்ச்சி அடைந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பையன் வந்து ஏற்கனவே இன்னொரு பெண்ணை வந்து 3 வருஷமாக லவ் பண்ணி அலைப்பாயுதே ஸ்டைலில் வந்து தாலியும் கட்டிட்டு, நீ உன் வீட்டில் இரு, நான் என் வீட்டில் இருக்கேன், என் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி உன்னை வந்து நான் அக்செப்ட் பண்ண வைக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம 2 பேர் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால அந்த பெண்ணும் வந்து அவங்க வீட்டில் இருந்திருக்காங்க. இந்த சேம் டைம் தான் இந்த வரனும் வந்திருக்கு. வரும்போது இவர் தான் டிமாண்ட் பண்ணியிருக்காரு, எனக்கு வந்து 15 சவரன் நகை வேணும், ஒரு கார் வேணும், 5 லட்ச ரூபாய் ரொக்க பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருக்காரு. அதனால வந்து இவங்க பெண் வீட்டார் வந்து ஓகே சொல்லவே இதுக்கும் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஸோ இதை தெரிந்த அந்த பெண் வந்து கேட்டிருக்காங்க. கேட்கும் போது இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பையன், இல்லை இல்லை நான் கல்யாணம்லாம் பண்ண மாட்டேன், நான் உன் கூட தான் வாழ்வேன், உனக்கு தானே நான் தாலி கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால அந்த பெண்ணும் வந்து அமைதியாக இருக்காங்க. ஆனால் நெருங்க நெருங்க ஏற்கனவே கல்யாணம் பண்ண அந்த பெண்ணை வந்து ஒழுங்காக அந்த பெண்ணுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருந்திருக்காரு. அதனால சந்தேகம் அடைந்த அந்த பெண் வந்து கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி கரெக்டாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இப்போ அவங்க 2 பேரை வந்து சேர்த்து வச்சுருக்காங்க. இப்போ அந்த பெண் வீட்டார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பையன் வந்து எதுவுமே அதுக்கு முன்னாடி சொல்லலை, because இவ்வளோ டிமாண்ட் பண்ணதே அந்த பையன்தான், நல்லா தான் இருந்திருக்காரு, ஆனால் திடீர்னு இப்படி பண்ணிட்டாருன்னு எங்களுக்கு வந்து தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ காட்டுறாங்க. வீடியோ காட்டும் போது அந்த பெண் இப்போ நிச்சயம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த பெண் வந்து கல்யாண சடங்கப்போ அவங்க உறவினர்கள் கூட எவ்வளோ ஜாலியாக ஆடி பாடியிருக்காங்க அப்படின்னு அந்த வீடியோவும் காட்டி ரொம்பவே மன கஷ்டப்படுறாங்க. இப்போ அந்த பையன் மீதும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி ஏமாத்திருக்காங்க, 10 லட்ச ரூபா கிட்ட நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம், எங்களை வந்து இவர் ஏமாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ அந்த பையன் பாருங்க, பணத்துக்காகவும் நகைக்காகவும் ஆசைப்பட்டு இன்னொரு பெண்ணையும் கல்யாணம் பண்ண நினச்சிருக்காரு. காதல் பண்ணிட்டு இன்னொரு பெண்ணை கல்யாணமும் ஏற்கனவே திருமணம் பண்ணியிருக்காரு. அந்த பெண்ணையும் ஏமாற்ற பார்த்துருக்காரு. ரெண்டு பேர் வாழ்க்கையும் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கும் இந்த கல்யாணம் நடந்தால். இதில் கஷ்டத்துலேயும் ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னா, இப்போ நிச்சயம் பண்ண போகிற பொண்ணு வந்து கண்டிப்பாக நம்ம தப்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். கல்யாணம் பண்ண இருந்தால் கண்டிப்பாக மொத்தமாகவே பாதிக்கப்பட்டிருக்கும் அவங்க வாழ்க்கை. எப்படியோ தப்பிச்சிட்டாங்க கடவுளோட செயலால். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோ பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா? டாட்டா. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன போடலாம் அப்படின்றதையும் கீழே சொல்லுங்கள். பாய்.